ஸ்கூட்டரில் சீறி பாய்ந்த 5 வயது சிறுமி, தந்தைக்கு கடும் தண்டனை கொடுத்த அதிகாரிகள். வெறும் 5 வயது மட்டுமே நிரம்பிய சிறுமியை ஸ்கூட்டர் ஓட்ட அனுமதித்த அவரது தந்தைக்கு கடும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சிறுமி ஸ்கூட்டர் ஓட்டுவது தொடர்பான வீடியோ வைரலானதால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனங்களை இயக்குவது சட்டவிரோதமாக கருதப்படுகிறது. இந்திய சட்ட திட்டங்களின்படி 18 வயது நிரம்பிய ஒருவரால் தான் மோட்டார் வாகனங்களை இயக்குவதற்கான டிரைவிங் லைசன்ஸை பெற முடியும். ஆனால் 18 வயது நிரம்புவதற்கு முன்னரே மைனர் வயது சிறார்கள் பலர் வாகனங்களை ஓட்ட தொடங்கிவிடுகின்றனர். உரிய வயதை எட்டுவதற்கு முன்னதாகவே, அதுவும் மிக மிக குறைவான வயதில் அவர்கள் வாகனங்களை ஓட்ட தொடங்கி விடுவதால் விபத்து அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்ட சிறார்களின் பெற்றோர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று ஒரு சில மாநில அரசுகள் அறிவித்துள்ளன. இந்த சூழலில் கேரள மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் 5 வயது மட்டுமே நிரம்பிய சிறுமியை TVS Jupiter ஸ்கூட்டரை ஓட்ட அவரது தந்தை அனுமதித்ததே இந்த பரபரப்பிற்கு முக்கிய காரணம். இது தொடர்பான வீடியோ வெளியாகி கேரளா மட்டுமின்றி வெளி மாநிலங்களும் வைரலாக பரவி வருகிறது இந்த வீடியோ. இந்த சம்பவம் கொச்சியில் நடைபெற்றுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் ஒரே ஸ்கூட்டரில் பயணிக்கின்றனர். அப்போது ஸ்கூட்டரை கண்ட்ரோல் செய்து ஓட்ட தன்னுடைய 5 வயது மகளுக்கு தந்தை அனுமதி கொடுத்து விடுகிறார். இதன் பின்பு அந்த சிறுமி புளோர் போர்டில் நின்று கொண்டு ஸ்கூட்டரை நல்ல வேகத்தில் ஓட்டி செல்கிறார். போக்குவரத்து நிறைந்த பரபரப்பான சாலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவம் நடைபெற்ற போது அந்த வழியாக காரில் வந்தவர்கள் இதனை வீடியோவாக எடுத்திருக்காங்க. 5 வயது நிரம்பிய சிறுமியை ஸ்கூட்டர் ஓட்ட அனுமதித்தது தவிர வேறு சில விதிமீறல்களும் நடைபெற்றுள்ளன. 2 சீட்டர் ஸ்கூட்டரான இதில் 4 பேர் பயணிச்சிருக்காங்க. அத்துடன் ஆண் மற்றும் ஹெல்மெட் அணிஞ்சிருக்காரு. எஞ்சிய 2 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் ஹெல்மெட் அணியவில்லை. இந்த வீடியோ வெளியான தினத்துல இருந்தே வைரலா பரவ தொடங்கியிருக்கு. இதனால் வீடியோ வெளியான உடனே கேரள போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்திருக்காங்க. இதன் பின் 5 வயது சிறுமியை ஸ்கூட்டர் ஓட்ட அனுமதித்த தந்தையின் லைசன்ஸ் அன்றைய தினம் மாலையே சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது. அவருடைய லைசன்ஸ் ஒரு வருட காலத்திற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது. சஸ்பெண்ட் காலம் முடியும் வரை அந்த நபரால் சட்டப்பூர்வமாக வாகனம் ஓட்ட முடியாது. கேரள மோட்டார் வாகனத்துறை இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இந்த தண்டனையுடன் மட்டும் அந்த நபர் தப்பிக்க போவதில்லை. கொச்சியில் உள்ள எடப்பள்ளி போலீசார் தான் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை. எனினும் அடுத்த கட்ட நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. உரிய வயதை எட்டுவதற்கு முன்னால் பொது சாலையில் வாகனம் ஓட்டுவது சட்டவிரோதமானது, பாதுகாப்பற்றதும் கூட. இந்த வகையில் மைனர் குழந்தைகளை வாகனம் ஓட்ட அனுமதிப்பவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட உள்ளன. ஏனெனில் முறையான பயிற்சியின்றி வாகனம் ஓட்டுபவர்களால் சாலையில் பயணிக்கும் இதர வாகன ஓட்டிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் அபாயம் நிலவி வருகிறது. இந்தியாவில் சமீப காலமாகவே விபத்துகளின் எண்ணிக்கையும் அதில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. குடிபோதையில் வாகனம் ஓட்டுவது, போக்குவரத்து விதிமுறைகளை மீறுவது உள்ளிட்டவைகளே இதற்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. அதே நேரத்தில் உரிய பயிற்சி பெறாமல் பொது சாலைகளில் வாகனம் ஓட்ட வருபவர்களும் விபத்துக்களுக்கு ஒரு காரணமாக உள்ளார் என்பதை மறுக்க முடியாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.